Bhagwan Shri Yogi Ramsuratkumar की जय। சர்வம் யோகி ராம் சுரத்குமாரார்ப்பணமஸ்து. ஒரு புதிய நாள் 24 மணி நேரங்களை அள்ளி கொண்டு வந்து நம் கையில் கொடுத்திருக்கிறது. பகவானுடைய பெரும் கருணை. இந்த நாளை மறுபடியும் பகவானுடைய திவ்ய நாம சங்கீர்த்தனத்துடன் துவங்கி இந்த நாம தாமரைகளை, அவருடைய திருவடி தாமரைகளில் சமர்ப்பித்து விட்டோம்.
भगवान श्री योगी राम सूरत कुमार की।
இன்றைக்கு அவருடைய உச்சிஷ்ட பிரசாதமாய் ஒரு உபதேசத்தை காண்போம். ஒருமுறை சன்னதி தெரு வீட்டில் நாங்கள் எல்லோரும் அமர்ந்திருந்த பொழுது அங்கிருந்த ஒரு முதிய பெண்மணி அழுது கொண்டே இருந்தார். பொங்கி பொங்கி அவருக்கு அழுகை வந்து கொண்டிருந்தது. பகவான் அவரை பார்த்த வண்ணம் புகைப்பிடித்து கொண்டே இருந்தார். பிறகு அவருடைய மனதில் இருப்பதெல்லாம் பகவானுக்கு நன்கு தெரியும். ஆனால் அங்கு சுற்றி இருப்பவர்களுக்கு தெரியாதல்லவா? பகவான் கேட்டார், ஏனம்மா இப்படி அழுகிறீர்கள், என்ன நடந்தது? அந்த அம்மா சொன்னார், எங்கள் வீட்டில் நான் பீரோவில் வீட்டு நகைகள் அனைத்தையும் ஒரு பொட்டலமாக கட்டி வைத்திருந்தேன். அது திடமென்று காணாமல் போய்விட்டது என்று சொல்லும் பொழுதே அவருக்கு தாங்க முடியவில்லை. அழுகை பொங்கிக் கொண்டு வந்தது. மறுபடியும் சற்று நேரம் விட்ட பிறகு பகவான் சொன்னார், அம்மா, தாங்கள் அழுகையை நிறுத்திவிட்டு இப்பொழுது இவர்களுடன் சேர்ந்து நாமம் பாடுங்கள் என்று சொல்லி என்னையும் நாமம் பாடச் சொன்னார். நாங்கள் நாமம் பாடிக்கொண்டிருந்தோம். அந்த பெண்மணி சிறிது நேரம் எங்கள் கூட சொல்லிக் கொண்டிருப்பார். பாதியிலேயே நிறுத்தி விடுவார். மறுபடியும் அழத் தொடங்குவார். பொங்கி பொங்கி அழுவார். மறுபடியும் பகவான், அம்மா, இவர்களுடன் சேர்ந்து நாமம் சொல்லுங்கள். அவரால் முடியவில்லை. மறுபடியும் ஆரம்பிப்பார், மறுபடியும் நிறுத்தி விடுவார், மறுபடியும் அழத் தொடங்குவார். இப்படி ஓடிக்கொண்டிருந்தது. அப்பொழுது பகவான் நடுவில் என்னை பார்த்து சொன்னார், இந்த பெண்மணி தன்னுடைய காணாமற் போன நகைக்காக இப்படி அழுது கொண்டிருக்கிறார். இந்த பிச்சைக்காரன் அவருக்கு ஒரு ரத்தின கிரீடம் கொடுக்கிறான். ஆனால் அவர்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இந்த கிரவுன் ஜுவல் என்று சொல்வார்கள், அந்த முடிசூடி கொள்ளும் என்று சொல்வார்கள் அல்லவா, மக்குட்டம். இந்த பிச்சைக்காரன் அப்பேற்பட்ட ஒரு பெரிய நகையை அவர்களுக்கு கொடுக்கிறான். ஆனால் அவர்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. காணாமல் போன தங்க நகைகளை நினைத்து அழுது கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார். இப்பொழுது தெரிகிறதல்லவா இந்த உபதேசத்திலிருந்து நாமம் என்பது விலை மதிப்பெற்ற ஒரு பெரிய பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை நமக்கு பகவான் மிகவும் ஃப்ரீயாக, எந்தவித பணமுமின்றி எந்தவித எதிர்பார்ப்புமின்றி நமக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற ஒரே காரணத்தில் இந்த உலகத்தில் விட்டு சென்றிருக்கிறார். இதற்கு தனியாக நாம் தீட்சையாக பிறரிடமிருந்து இதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே இல்லை. பகவான் அந்த தீட்சையை அவரே செய்து வைத்து விட்டார். ஆக யார் வேண்டுமானாலும் பகவானுடைய நாமம் Yogi Ramsuratkumar சொல்லலாம். அவர்கள் சொல்லிய மாத்திரத்தில் அவர்களுக்கு அதற்குரிய பலன் கண்டிப்பாக கிடைத்து வருவதையும் நாம் பல அனுபவங்களிலிருந்து பார்க்கிறோம். ஆக இன்னொரு முறை நாங்கள் சுதாமா சகோதரிகள் கிரகப்பிரவேசம் என்று நினைக்கிறேன். அதற்காக பகவானிடம் சென்று சில ரூபாய் நோட்டுகளை ஒரு கத்தை வைத்தோம் அவருக்கு அர்ப்பணமாக. உடனே அவருக்கு முகமே மாறிவிட்டது, சிவந்து விட்டது. சொன்னார், இந்த பிச்சைக்காரனுக்கு பணம் கொடுக்கிறீர்களா? நீங்கள் சொல்லும் நாமமே இந்த பிச்சைக்காரனுக்கு கோட்டி கோட்டி ரூபாய்களுக்கு சமம். இந்த பிச்சைக்காரனுக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும் என்றால் கோட்டி கோட்டி நாமங்களை கொடுங்கள் என்று உரக்க சத்தமிட்டார். அப்பேற்பட்ட ஒரு நாமம் நமக்கு கிடைத்திருக்கிறது. நாம் அதை நமக்கு பகவான் முடிசூடுகிறார். அந்த நாமத்தை நாம் சொல்பவர்களுக்கெல்லாம் பகவான் நமக்கு மகுடம் சூட்டியிருக்கிறார். நாம் ஒரு மன்னனாக ஆகிவிட்டால் அந்த பொக்கிஷம் முழுவதும் நமக்கு சொந்தமாகிவிடும் அல்லவா? ஒரு காணாமல் போன நகைகளை வைத்து நாம் அழுகிறோம். நமக்கு கிடைக்காத விஷயங்களை, உலக விஷயங்களை நினைத்து நினைத்து அழுகிறோம். ஆனால் இதோ பகவான் அவருடைய நாமத்தின் மூலம் நமக்கு முடிசூட்ட தயாராகியிருக்கிறார். நாம் முடிசூட்டி பேரரசனாகிவிட்டால் எல்லா பொக்கிஷங்களும் நம்முடையதான். காக்கா கதை கேட்டிருக்கிறோம் அல்லவா? எத்தனை முறை கேட்டிருக்கிறோம். ஒரு காக்கா தண்ணீர் தாகம் எடுத்து அங்கும் இங்கும் அலைந்து கொண்டே இருந்ததா. இடமிடமாக சென்று ஒவ்வொரு இடத்திலும் அந்த கானகத்தில் தண்ணீரை தேடி அலைந்ததாம். தண்ணீரே கிடைக்கவில்லையா. தாகம் தாங்க முடியவில்லை. அதனுடைய தேடுதல் ஒரு தவமாகிவிட்டதனால் ஏதோ ஒரு மரத்தடியின் கீழ் ஒரு பானை இருந்ததாம். அந்த பானைக்கு அடியில் சிறிது நீர் இருந்ததாம். ஆனால் அது பானைக்கு அடியில் அல்லவா இருக்கிறது. கடைசியாக இது கண்டுபிடித்து விட்டது. அடடா, இங்கே கொஞ்சம் தண்ணீர் இருக்கிறதே.
ஆனால் அதனால் அந்த பானையின் விளிம்பு சற்று குறுகலாக இருந்தது. அதற்குள் தலையை விட்டு அடிவரையிலும் சென்று தண்ணீர் குடிப்பதற்கு அதற்கு வேண்டிய அந்த அமைப்பு இல்லை. என்ன செய்வது என்று தவித்தது. உடனே அதற்கு ஒரு யோசனை தோன்றியதாம். அருகில் இருந்த ஒவ்வொரு கல்லாக எடுத்து போட ஆரம்பித்தது. கல்லை போட்டால் தண்ணீர் மேலே வரும் அல்லவா? அந்த கல் அளவுக்கு இருக்கக்கூடிய தண்ணீர் மேலே வரும். இப்படி ஒவ்வொரு கல்லாக எடுத்து போட்டு போட்டு அந்த தண்ணீர் மேலே வருவதை பார்த்து அதற்கு ஒரே சந்தோஷம். பிறகு வேண்டிய அளவுக்கு கல்லை எடுத்து போட்டு அந்த தண்ணீர் அந்த கழுத்தின் அருகே வந்தவுடன் மிகவும் சந்தோஷமாக அந்த தண்ணீரை குடித்து சென்று பறந்து விட்டதாம். நாம் நினைத்து பாருங்கள், நமக்கு கடவுள் என்பவர் எங்கோ எட்டா தொலைவில் இருப்பதாக நாம் நினைத்துக் கொள்கிறோம். ஆனால் அந்த காக்கா அத்தனை தாகம் இருந்தும் அதற்கு அந்த சமயோசித புத்தி ஒவ்வொரு கல்லாக எடுத்து போட்டது போல் நமக்கு நம்ம பகவான் ஒரு அரிய பொக்கிஷமாக இந்த நாமத்தை தந்திருக்கிறார். ஒவ்வொரு கல்லும் ஒரு நாமம். அந்த நாமத்தை நாம் அடியில் எங்கோ இருக்கும் தண்ணீர், எங்கோ இருக்கும் கடவுள், இந்த நாமத்தை நாம் சொல்ல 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 நமக்கு மிகவும் அருகில் வந்து விடுகிறார். பிறகு அவருடைய தரிசனம் கிடைக்கிறது. பிறகு அவரோடு ஒன்றி விடுகிறோம். ஆக ஒரு காக்காவுக்கு இருந்த சமயோசித புத்தி நமக்கு இருந்தால் கூட போதும். ஒவ்வொரு நாமமும் எங்கோ இருக்கும் கடவுளை நம் மிக அருகில் கொண்டு வந்து நாம் நமக்கு அவரை கிட்டுமாறு செய்து விடுகிறது, நம்மை அவரில் கரைத்து விடுகிறது. இந்த சாதாரண ஒரு கதை எப்பொழுதோ சிறு வயதில், மிக மிக சிறு வயதில் கற்ற கதை எப்பொழுதும் என் ஞாபகத்துக்கு வரும் இந்த நாமத்தை பற்றி நினைக்கும் பொழுதெல்லாம். ஆக நாமும் நாமம் நாமமாக சொல்லி சொல்லி இறைவனுக்கு மிக அருகில் சென்று நம்முடைய பகவான் யோகிராம் சுரத்குமாரோடு ஒன்றாக வேண்டும், விரைவிலேயே ஒன்றாகிவிட வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்வோம். ஜெய் Yogi Ramsuratkumar.
Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya.
Whatever exists is one life, unity. Nothing is separate, nothing isolated. This beggar is related to the sun, to the moon, to the infinite cosmos. This beggar is not limited to this part.